இப்போ இந்த ஷெட்டோட நீள அகலம் என்னங்க, அதை சொல்லுங்க.
நீளம் வந்துங்க 52 அடி வருதுங்க.
ஓகே.
அகலம் வந்து 16 அடி வருது.
16க்கு 52.
11 11ங்க.
11க்கு 52.
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு வந்து எத்தனை கிலோ உங்களுக்கு தேவைப்பட்டிருக்குதுங்கண்ணா?
அண்ணா மொத்தமாக 100 கிலோ எடுத்தோம்.
சரிங்க.
100 கிலோ எடுத்ததில் வந்து 11க்கு 52 ஒன்றுங்க.
சரிங்க.
ஒரு 13க்கு 40 ஒன்றுங்க.
ஓகே.
அதே மாதிரி 16க்கு 30 ஒன்றுங்க.
மூணு ஷெட்டு போட்டிருக்கீங்க.
3 செட்டு போக வந்து இன்னும் பேனல் சீட் இருக்குதுங்க, மிச்சம் இருக்குங்க.
இதில் மிச்சம் இருக்கு. சரிங்கண்ணா. ஆனால் இப்போது இதே செட்டை வந்து, அதாவது இந்த 11க்கு 52 சொல்லியிருக்கீங்க இல்லையா, இந்த செட்டவே வந்து நீங்கள் வந்து ஓலை மேய்ஞ்சி அதுக்கு மேலே வந்து தகர சீட்டாக போயிருந்தீங்கன்னா சுமாராக எவ்வளோ செலவு ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க அண்ணா, இது 20,000 முடியுதுங்க.
சரிங்க.
100 கிலோ 3 செட் ஆகி போச்சு.
ஓகே ஓகே.
இந்த ஒரு செட்டுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வந்திருக்குங்க.
1.5 லட்ச ரூபா வந்திருக்கு சீட்டு போட்டிருந்தா.
1.5 லட்ச ரூபா வந்திருக்கு சீட்டு போட்டிருந்தேன். ஏன்னா ஓலை மேயிற கூலி இருக்குதுங்க. ஓலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தகர சீட்டை விட ரேட் எச்சு வந்துடுதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது ஓலை மேயறதுக்கு ஒன்றுங்க, ரெண்டாவது மேலே தகரம் அடிக்கிறதுக்கு ஒரு கூலி, அப்புறம் அது தகரம் பார்த்தீங்கன்னா நம்ம லேஸ் தகரம் போட்டால் மட்டும்தான் அந்த ரேட்டுக்குள்ளே வருங்க.
ஓகே. சரிங்க.
நீங்கள் நல்லா ஹெவியெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கிள் போடுற மாதிரி வந்துடும், மரத்தில் போட முடியாதுங்க.
ஆமாம், கொஞ்சம் மேலே போயிட்டோம் அப்படின்னாவே ரேட். ஓகே ஓகே. சரிங்கண்ணா. சரிங்க.
யூடியூப்பில் பார்த்ததை விட நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா தென்னை லீப்பர் வந்து நம்மளுக்கு அடி 6 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
ஓகேங்க ஓகேங்க.
அதனால தென்னை லீப்பர் வச்சு நீட்டாகவே பண்ணியாச்சுங்க.
ஓகேண்ணா ஓகேங்கண்ணா.
அவங்க 5 வருஷங்கிறது 10 வருஷம் வாரண்டி சொல்லிக்கிறதுனா நம்ம கொஞ்சம் ஒத்துழைச்சு கொடுத்தோம்னா நம்ம வாட்டுக்கு நம்ம இன்னொரு 5 வருஷம் சேர்த்து நம்மளுக்கு லைஃப் வர போகுதுங்க.
சரி, லைஃப் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.